லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமைக்கிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எம்கே கிராக்கர்ஸ் அஞ்சாவது வருஷத்தோட சேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2020லேருந்து இப்போ 2025 வரைக்கும் ஒரே பிரைஸில் கொடுத்துட்டு வரோம். இந்த தீபாவளி நம்ம எம்கே கிராக்கர்ஸ் கூட சேர்ந்து மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ண வாழ்த்துக்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாடிக்கையாளர் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருஷத்துக்கும் உங்கள் அன்பையும் உங்கள் சப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறோம். அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். MK crackers.
அம்மா தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை நீ ஒரலையா வேப்புல ஓராயிரம் தங்கல. அம்மா ஒரலையா வேப்புல மாதிரி ஒரலையா தங்கல. நீ தங்கலக்கி வேப்புலக்கி இறங்கி வரா மாரியம்மா. அம்மா தங்களுக்கு வேப்புலக்கி இறங்கி வர மாரியம்மா. நீ ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம். ஏ நீ ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம். இந்த சமய உர வாசலிலே தலை குளிக்க தாமதம். அம்மா ரெண்டலையா வேப்புல 2000 தங்கல. அம்மா ரெண்டலையா வேப்புலம்மா 2000 தங்கல. அம்மா தங்களுக்கு வேப்புலக்கு இறங்கி வர மாரியம்மா. அந்த தங்கலைய பறிக்க போனா சமயபுரத்தல காணல. அந்த தங்கலைய பறிக்க போனா சமயபுரத்தல காணல. அடி ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம். அந்த சமய உர வாசலில மஞ்ச உர தாமதம். அம்மா மூணலையா வேப்புல 3000 தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அடி ஆண்டி ஆண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அந்த சமய உற வாசலில தலவணங்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அந்த சமய உற வாசலில தலவணங்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஏ நாளாலையாக புல 4000 தங்களே.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அடி ஆண்டி ஆண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
நாங்க அக்கா தங்கை 7 பேரு வந்தரங்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
நாங்க அக்கா தங்கை 7 பேரு வந்தரங்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அந்த சமய உற வாசலில பொட்டு வைக்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அந்த சமய உற வாசலில பொட்டு வைக்க தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஏ அஞ்சாலையாக புல 5000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஏ அஞ்சாலையா வேப்புல 5000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அந்த சமய உற வாசலிலே கொண்ட முடிய தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஏ நல்லா அடிக்க. அந்த சமய உற வாசலிலே கொண்ட முடிய தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஆறாலையாக புல 6000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
ஆண்டி ஆண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
நான் இவளது கூட்டத்தில எங்கே போய் தேடுவேன்?
ஏய்!
தான கண்ணை தானா கண்ணை தான
நான் இவளது கூட்டத்தில எங்க போய் தேடுவேன்?
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த சமயபுர வாசலில பூமுடிய தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
ஏ ஏழாயிரம் வேப்புல 7000 தங்கள.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்களைக்கு வேப்பிலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த தங்களைக்கு வேப்பிலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்?
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த சமயபுர வாசலில பட்டு கொடுத்த தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த சமயபுர வாசலில பட்டு கொடுத்த தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
ஏ எட்டால வேப்புல 8000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்களைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அடி ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்?
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
நான் அம்மா ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வர தாமதம்?
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை
இவளது காட்டுக்குள்ள இன்னும் வர தாமதம்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
ஏ ஒன்பதால வேப்புல 9000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா ஒன்பதால வேப்புல 9000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்கலைக்கு வேப்புலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அடி ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வரோதாமதான்?
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தானா கண்ணை தானா கண்ணை தானா கண்ணை தானா கண்ணை.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
ஏ பத்தாலையா வேப்பில 10,000 தங்கல.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்கலைக்கு வேப்பிலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அம்மா தங்கலைக்கு வேப்பிலைக்கு இறங்கி வரா மாரியம்மா.
தானா கண்ணை தான
தானா கண்ணை தான
அடி ஏண்டி ஏண்டி மாரியம்மா இன்னும் வரோதாமதான்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த சமய ஊர வாசலிலே கொட்டு முழங்க தாமதான்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
அந்த சமய ஊர வாசலிலே கொட்டு முழங்க தாமதான்.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான
நீதானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
தானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
நீ செவந்திப்பு வாங்கி வச்ச முத்து மாரி புசையில.
தன்னநாதின தன்னான படு தன்னநாதின தன்னான.
அம்மா சிவந்திப்பு வாங்கி வச்ச முத்து மாரி புசையில.
தன்னநாதின தன்னான தன தனநாதின தன்னான.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்து மாரி வாசலில.
தன்னநாதின தன்னான படு தனநாதின தன்னான.
அடுக்கு மல்லி வாங்கி வச்ச முத்து மாரி புசையில.
தன்னநாதின தன்னான தன தனநாதின தன்னான.
அம்மா அடுக்கு மல்லி வாங்கி வச்ச முத்து மாரி வாசலில.
தன்னநாதின தன்னான தன தனநாதின தன்னான.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாளம்மா வாசலில.
தன்னநாதின தன்னான தன தனநாதின தன்னான.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாளம்மா வாசலில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா மறிக்கொழுந்து வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா மறிக்கொழுந்து வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாளம்மா வாசலில.
தன்னநாதின தன்னானே படு தனநாதின தன்னானே.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாளம்மா வாசலில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
முல்ல பூதான் வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்து மாரி வாசலில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா மறிக்கொழுந்து வாங்கி வச்ச முத்து மாரி வாசலில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா மறிக்கொழுந்து வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாளம்மா வாசலில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா கனகாமரம் வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே தன தனநாதின தன்னானே.
அம்மா கனகாமரம் வாங்கி வச்ச முத்தாளம்மா புதையில.
தன்னநாதின தன்னானே அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாலம்மா வாசலில. அம்மா எடுக்காம போறாளம்மா முத்து மாரி வாசலில. அடுக்கு மல்லி வாங்கி வச்ச முத்தாலம்மா புசையில. அம்மா அடுக்கு மல்லி வாங்கி வச்ச முத்தாலம்மா புசையில. அம்மா எடுக்காம போறாளம்மா முத்தாலம்மா வாசலில. நீதானா கண்ணை தான கண்ணை தானா கண்ணை தான கண்ணை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எம்கே கிராக்கர்ஸ் அஞ்சாவது வருஷத்தோட சேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2020லேருந்து இப்போ 2025 வரைக்கும் ஒரே ப்ரைஸில் கொடுத்துட்டு வரோம். இந்த தீபாவளி நம்ம எம்கே கிராக்கர்ஸ் கூட சேர்ந்து மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ண வாழ்த்துக்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாடிக்கையாளர் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருஷத்துக்கும் உங்கள் அன்பையும் உங்கள் சப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறோம். அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். MK crackers.